என் தங்கமே, உனக்கான வெற்றி செய்தியோடு தான் இப்பொழுது இந்த சாய் தேவன் நான் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி உன் உறவான பெண்ணே வந்து விட்டாள். இந்த பெயர் கொண்டவளையும் நீ விட்டு விடாதே. அதிர்ஷ்டத்தின் வாசலில் அடியெடுத்து வைக்கும்போது சில சறுக்கல்கள் வரத்தான் செய்யும். நீயோ இப்பொழுது என்ன நினைக்கின்றாய்? நான் முன்னேறி கொண்டு இருக்கும் வேளையிலே எனக்கான சறுக்கல் இப்படி என்னை வந்தடைந்து கொண்டே இருந்தால் எப்படி அப்பனே நான் அங்கு முன்னேற்றத்தின் பாதையை அடைய முடியும், என் வெற்றியின் உச்சத்தை அடைய முடியும் என்று தானே மனம் கலங்கி கொண்டிருக்கின்றாய். நீ கவலைப்படாதே. உன் மனதிற்குள் வருத்தங்களும் காயங்களும் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி உனக்கான பாதையை தீர்மானிப்பது இந்த சாய் தேவனாகத்தான் இருக்கின்றேன். உன்னை புரிந்து கொண்ட அந்த உறவானவள் உனக்கானவளாகத்தான் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறாள். உன் துணையாக இருக்கின்ற அந்த விஷயத்தை, அந்த நல்ல செய்தியை உன்னிடத்தில் சேர்ப்பதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் உன்னிடத்தில் வந்து இருக்கின்றேன். நீ இதனால் வரையிலும் யாருக்காக வாழ்கிறேன், யாருக்காக இதை செய்கிறேன், ஏன் செய்கிறேன், எப்படி செய்கிறேன் என்று தெரியாமல் உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தை புரிந்து கொள்ள முடியாமல் உன் வாழ்க்கை இவ்வளவுதானோ முடிந்து போய்விட்டதோ என்று நினைத்து கொண்டிருக்கும் தருணத்திலே உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் உனக்கானவளை நான் இங்கு உறுதியாக்க வந்திருக்கின்றேன். என்னை தீர்க்கமாக நம்பு. உன் வாழ்க்கையின் அடுத்தடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நான் அந்த பெண்ணின் கரம் பிடித்தால் மட்டும்தான் என் வாழ்க்கை நிலை உயரும் என்று என்னிடம் சொன்னாயல்லவா? இப்பொழுது உன் வாழ்க்கைக்கான தேடலில் நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டிவிட்டாய். உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் பிரச்சனைகளையும் தாண்டி எந்த ஒரு நிலைக்காக நீ என்னிடம் முறையிட்டு கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தில் வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கும் போது உனக்கு வருகின்ற முடிவையும் நான் சாதகமாகத்தான் எடுக்கப் போகிறேன். இனி எப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. யார் உன்னை சுற்றி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த சாயின் பெயரை கொண்ட ஒருவள் உன்னை தேடி வரப்போகிறாள். இந்த அப்பாவின் நற்குணங்களோடு உன்னை தேடி ஒருவள் வந்து உனக்கான உதவிகளை செய்யத்தான் போகிறார். என் பிள்ளையே, உனக்கான மாற்றத்தை இப்பொழுதே ஏற்றுக்கொள். இதை கேட்கும் நிமிடமே நீ ஏன் இப்பொழுது இதையெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றாய் என்று காரணம் புரிய வரும். நீயோ நினைத்தாய் நாம் யாருக்காக வாழ்கிறோம் என்று. அதையெல்லாம் தாண்டி உனக்கான பதிலை நேரடியாக களத்தில் இறங்கி தருவதற்கு அந்த பெண்ணின் மூலம் நான் உனக்காக இங்கு ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒருவரை தயார்படுத்தி தருவேன் என்று சொல்லும் போதெல்லாம் நீ நம்பிக்கொள்ளாமல் இருந்தாய். இப்பொழுது உனக்கான ஒருவர் உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? வெற்றிக்காகத்தானே இவ்வளவு பெரிய போராட்டம் முன்னில் வந்து கொண்டு இருக்கின்றது. எவ்வளவு பெரிய தடைகள் வந்தாலும் என் அப்பன் இருக்க எனக்கு கவலை ஏது என்று என்னை தேடி வந்திருக்கும் என் தங்கமே, உன் மனதின் கவலைகளை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் இனி உன்னை காக்க வைக்க கூடாது என்பதறிந்து அவளை உன்னிடத்தில் கரம் சேர்க்க வந்திருக்கின்றேன். நான் கண்ணில் கண்டதும் உனக்கு ஏற்ற துணை இவள்தான் என்று புரிந்து கொண்டு விட்டேன். நான் உன் வாழ்க்கையே அங்கு மிக பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தி தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த திருப்பத்தோடு தான் அவள் உன்னை தேடி வரச் செய்வதற்கான உத்தரவையும் பிறப்பித்திருக்கின்றேன். எதை நோக்கி உன் பயணம் இருந்து கொண்டிருந்ததோ அந்த இலக்கில் தடைகள் வந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ கலங்கி கொண்டிருந்தாய், நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த கலக்கத்திற்கு விடை கொடுக்கும் தருணமாக உனக்கு முன்னால் சென்று உன்னுடைய பாதையில் இருக்கின்ற தடைகளை எல்லாம் அகற்றுவதற்காக அந்த சாய் தேவன் உனக்காக இவளை அனுப்பி வைத்திருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நீ எங்கே சுற்றி சுற்றி அலைந்து திரிந்தாலும் இறுதியில் இந்த அப்பனின் காலடியை கரம் பற்றி இருக்கின்றாய். நடப்பது யாவும் எனக்கு தெரியாமல் இல்லை. உன் வாழ்க்கையின் பயணத்தில் எந்த ஒன்றை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் இப்பொழுது நெருங்கிவிட்டாய். இழந்துவிட்ட விஷயத்தை எல்லாம் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த சாய்தேவன் அந்த பெண்ணின் மூலம் உனக்கானதை, உனக்கு உரிமையானதை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்கும் மனமருந்தி கொண்டு இருக்காதே. வருவது வரட்டும், எல்லை மீறி போய்விட்டதே, என் கை மீறி போய்விட்டதே என்றுதானே உன் மனதிற்குள் கலக்கமடைந்து கொண்டிருந்தாய். இதோ இந்த கண்ணீருக்கு விடை கொடுக்கும் தருணத்தை தான் இந்த சாய்தேவன் நான் கொண்டு வந்திருக்கின்றேன்.
என் பிள்ளையே, என் வெற்றி வாக்கு உனக்கு பலிக்கும் நேரத்தை குறித்து விட்டுத்தான் இனியும் உன்னை கால தாமதம் பண்ணக்கூடாது என்பதை அறிந்து உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். கேட்டதை கேட்டபடி கொடுப்பதற்கு நான் இருக்கும் பொழுது உனக்கு வஞ்சனையும் தீவினையும் இழைத்தவர்களை பற்றி நீ அங்கு கண்கலங்கவே வேண்டாம். நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் நீ மனதில் வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் அந்த நினைவுகள் மட்டும்தான் உன் மனதில் வந்து கொண்டிருக்கும். அதை தாண்டி நீ உனக்கான விஷயத்தில் தெளிவான ஒன்றை பெறுவதற்கான நீ முயற்சியை எடுத்துக்கொண்டே இரு. உன் முயற்சி இல்லாமல் இங்கு எதுவுமே சாத்தியமாகாது. பயிற்சி பெற்று கொண்டு இருக்கும் பொழுது இங்கு யாருமே கண்டு கொள்ள மாட்டார்கள். அதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். நீயோ இந்த தனிமையின் போராட்டம் எப்பொழுது முடிய போகிறது? நான் தனிமையோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன். இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லையே என்று யோசிக்கிறாய். யார் சொன்னது என் பிள்ளையே? உனக்கான வரத்தை உன் வரம் பற்றி தருவதற்குத்தான் வாய்ப்புகளை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். இனி என்ன நடந்தாலும் சரி, உனக்கு வெற்றி மேல் வெற்றி பெறும் யோக வாய்ப்பினை தருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்து இருக்கின்றேன். நீயோ நம்பிக்கையோடு செயல்படு. ஒவ்வொரு செயலின் திருப்பத்திலும் இந்த சாய்தேவன் உன்னோடு இருந்து கொண்டு இருப்பதை உணர்ந்து கொள். திருப்பத்தை நீ ஏற்றுக்கொள்ள அங்கு முயற்சி செய்தால் மட்டும்தான் அதில் இருந்து நீ அங்கு தப்பித்து கொள்ள முடியும். தப்பித்து கொள்வது என்றால் ஓடி ஒளிந்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்று நினைக்காதே. அதை எதிர்த்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்து உனக்கான வாழ்க்கை பெறுவதற்கும் முயற்சி செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, உன் நம்பிக்கையே நான் அங்கு எப்படி செயல்படுத்தப் போகிறேன் என்பதை பொறுத்திருந்து பார். உனக்கு எதை செய்தால் வெற்றி தடைபடும் என்று நினைத்தார்களோ, உனக்கு எந்த சூழ்நிலையை கொடுத்தால் வெற்றி கிடைக்காது என்று நினைத்தார்களோ, அந்த சூழ்நிலையே அந்த செயலை அவர்களுக்கு செய்து அவர்களின் இல்லத்தையே நான் பதற்றப்பட வைக்கப் போகிறேன். எத்தனையோ தடவை நான் எச்சரித்தேன். இனியும் என் பிள்ளைகளை நீ கலக்கமடைய செய்ய வேண்டாம். அவர்களுக்கான நல்ல நேரம் அங்கு நெருங்கிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக அங்கு என் பிள்ளைகளை போய் மீண்டும் மீண்டும் அங்கு கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கின்றாய்? இனி அமைதி கொள்ளப் போவதில்லை இந்த அப்பனானவன் என்று சொன்ன பிறகும் அவர் என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் அவர் விருப்பப்படித்தான் அங்கு செய்து கொண்டு இருக்கின்றார். எச்சரிக்கை பண்ணியது முடிந்துவிட்டது. இனி அவர்களுக்கான தண்டனையை வழங்கும் நேரத்தை நான் குறித்து விட்டேன். நீ மனதில் எதையும் வைத்து கொள்ள வேண்டாம். உன்னால் முடியும் என்ற ஒரே நம்பிக்கையோடு உனக்கான செயலை செயல்படுத்தி கொண்டே இரு. நல்லதுதான் நடக்கப் போகிறது. எது நடக்கவில்லை என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அதை நடத்தி தருவதற்குத்தானே இந்த சாய்தேவன் வந்து இருக்கின்றேன். நீ இழந்துவிட்டும் தவிக்கும் ஒன்றை உன்னிடமே திரும்ப கொடுப்பதற்கு இந்த அப்பனானவன் நான் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எப்பொழுதுமே மற்றவர்கள் செல்லும் பாதையில் பயணிக்க ஆசைப்படாதே. அந்த பயணிக்கும் ஆசையானதை விட்டுவிடு.
ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? மற்றவர்கள் பயணிக்கும் அந்த பாதையானதில் உனக்கு தொந்தரவு இருக்காமல் இருக்கலாம், தொல்லைகள் இல்லை என்றே நினைத்து கொள்ளலாம். ஆனால் அவர் உனக்கு முன்னால் சென்று தடைகள் அத்தனையும் அடித்து நொறுக்கிவிட்டு அவர் வெற்றியின் பக்கம் சென்று விட்டார். அதன் பின் சென்று நீ என்ன செய்ய போகிறாய்? முதலில் உனக்கான வழி எது, உனக்கான லட்சியம் எது என்பதை தேர்ந்தெடுத்துக்கொள். அப்போதுதான் உன் சந்தோஷம் உன்னை தேடி வருவதை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் வழிகாட்டியாக இருக்கும் பொழுது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக மாறினும் சரி, நான் உனக்கானதை உன் கரம் பற்றி தருவதை இங்கு தடுப்பது யாராக இருந்தாலும் அந்த தடைகளை தாண்டி உன் கரம் பற்ற போவது உறுதியாகிவிட்டது. நல்ல நேரத்தை தீர்மானித்து விட்டேன். நீயோ எனக்கான நேரம் அப்பொழுது வரும் இப்பொழுது வரும் என்று காத்திருப்பதை விட எப்பொழுது வந்தாலும்
என் அப்பன் எனக்காக இருக்கின்றான் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன் அதிர்ஷ்டத்தின் உறவை உன்னிடத்தில் சேர்த்து உன் வாழ்க்கையை நான் வளமாக்க வந்திருக்கின்றேன். சகலத்தையும் சேர்ப்பதற்கு இந்த சாய்தேவன் இருக்கும்போது உன் மனதில் எதை நினைத்து கலங்குகிறாய்? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.